தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காணொளி மூலியமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில், இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பும் அருளும் இரக்கமும் நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவதாக. இன்றைய தினம் ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுழுக்கை பற்றி நாம் சிந்திக்கவிருக்கின்றோம். லூக்கா நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறு, பதினேழு மற்றும் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இறை வாக்கியங்களை நாம் சிந்திக்கின்ற இந்த வேளையில, யோர்தான் நதிக்கரையில் ஸ்நாபக அருளப்பர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கின்றார். அதற்கு முன்னதாக அவர் யார் என்று அறியாமலே அவர் இருந்தார். ஆண்டவரின் ஆவி அவருக்கு அருளப்பெற்று யார் மீது புறா வடிவில் தூய ஆவியானவர் இறங்கி வருகின்றாரோ அவர்தான் மெசையா என்று அறிவுறுத்தப்பட்டது. யோவானுடைய சீடர்கள் அவரிடம் வந்து, நீர் ஞானஸ்நானம் கொடுத்த அவர் மறுகரையில் அவர் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார், அவரை நாங்கள் தடுக்கட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு திருமுழுக்கு யோவான், நீங்கள் அவரை தடுக்க வேண்டாம், ஏனெனில் அவர் தூய ஆவியால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார் என்று சொல்லுகின்றார். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில நாம் ஒவ்வொருவரும் திருமுழுக்கு பெறுகின்றோம். அந்த திருமுழுக்கு வேளையில் நமக்கு கிடைப்பது என்ன? தூய ஆவியானவர் திருமுழுக்கு கொடுக்கின்ற பொழுது நம்மை கழுவுகின்றார். தூய ஆவியால் கழுவப்படும் போது நாம் ஜன்ம பாவம் கர்ம பாவத்திலிருந்து கழுவ பெறுகின்றோம். நீரினால் திருமுழுக்கு பெறுகின்ற பொழுது திருச்சபையினுடைய ஒரு அங்கத்தினராக நாம் மாறுகின்றோம். இயேசுவினுடைய ஓர் உறுப்பினராக நாம் மாறுகின்றோம். அன்புக்குரியவர்களே, தெரியாத வயதில் அறியாத காலத்தில் பிறந்து சில மாதங்களே ஆன நேரத்தில் நமக்கு திருமுழுக்கு கொடுக்கின்ற பொழுது நம்முடைய ஞான பெற்றோர்கள் நம்மை ஞானத்திலும் அன்பிலும் வளர்க்க அவர்கள் உறுதிமொழி எடுக்கின்றார்கள். இன்றைக்கு பல சபைகளில் பல இடங்களில் திருமுழுக்கு பெறுவது பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் என்று கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இந்த திருமுழுக்கின் வழியாக நாம் ஜென்ம பாவத்தில் இருந்து சிறு பிள்ளைகளாய் இருக்கும்போதே கழுவ பெறுகின்றோம் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. ஆண்டவர் இயேசுவினுடைய வல்லமையால் நமக்கு நம்முடைய பெற்றோர்களும் ஞான பெற்றோர்களும் நமக்கு பதிலாக அவர்கள் நாங்கள் ஞானத்திலும் அன்பிலும் இந்த பிள்ளையை வளர்ப்போம் என்று வாக்குறுதி அளிக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டின் பொது காலத்தில் இரண்டாம் வாரத்தில் இருக்கின்ற நாம் இன்றைய நற்செய்தி வழியாக நாம் என்ன பார்க்கின்றோம்? மார்க்கு நற்செய்தியாளர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினேழு வரை உள்ள இறை வாக்கியத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு கடலோரம் சென்றார். மக்கள் கூட்டத்தினர் எல்லோரும் அவரிடம் வரவே அவர் அவர்களுக்கு கற்பித்தார். பின்பு அங்கிருந்து அவர் சென்றபோது அல்பேயுவின் மகன் லேவி சுங்கசாவடியில் அமர்ந்திருப்பதை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் அவர் பந்தி அமர்ந்த போது வரி தண்டுபவர்கள் பாவிகள் ஆகிய பலர் இயேசுவோடு அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். ஏனெனில் இவர்களுள் பலர் இயேசுவை பின்பற்றியவர்கள். அவர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உண்பதை பரிசேயரை சார்ந்த மறைநூல் அறிஞர் கண்டு அவரிடம், நீர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உண்பது ஏன் என்று கேட்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு மிகவும் தெளிவாக அவர் சொல்லுகின்றார், நோய் அற்றவருக்கு அல்ல மருத்துவர், நோய் உற்றவருக்கே மருத்துவர் தேவை என்பதை வெளிப்படையாக எடுத்து சொல்லுகின்றார். இந்த உலகத்தில் வாழுகின்ற இந்த சமுதாயத்திலே மக்கள் சீரழிந்து செல்வதை பார்த்து இவர்களுக்குத்தான் மருத்துவர்கள் தேவை, ஞானத்தை வெளிப்படுத்துகின்ற ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தை தேவை என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, சற்று சிந்தித்து பார்ப்போம் என்றால், தூய ஆவி யார் மீது புறா வடிவில் இறங்கி வருகின்றதோ அவர் நீரினாலும் நெருப்பினாலும் திருமுழுக்கு கொடுப்பார் என்று ஸ்நாபக அருளப்பர் அவரை சுட்டி காட்டுகின்றார். இன்றைக்கு வரி தண்டுபவர்களும் பாவிகளோடு இவர் உண்கின்றாரே ஏன் என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு மருத்துவருக்கு மருத்துவர் நோயுற்றவருக்கு தான் தேவை, பாவிகளுக்கு மருத்துவர் கண்டிப்பாக தேவை, நோய் அற்றவருக்கு மருத்துவர் தேவையில்லை என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய அன்பு பணியாளர்களே, ஆண்டவர் இயேசுவோடு நாம் ஒன்றித்திருக்கின்ற பொழுது இந்த உலகத்திலே நாம் வாழுகின்ற இந்த சமுதாயத்துல ஆண்டவர் இயேசுவினுடைய அழைப்பு எவ்வாறெல்லாம் இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் வருகின்றது. ஆண்டவர் இயேசு யாரை எப்படி அழைக்கின்றார் என்பதை இந்த பாடலின் மூலமாக இரு வரிகளில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இடியின் ஒலியில் சின்னப்பரை, வீசும் காற்றில் எலியாவை இறைவன் அழைத்து வா என்றுரைத்தார். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போ, நம் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோ. அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம். ஆம் அன்புக்குரியவர்களே, சவுலை பற்றி நாம் பேசுகின்ற பொழுது அவர் கிறிஸ்துவ மக்களை வதம் செய்வதற்காக அவர் செல்லுகின்றார். அவரை இடியின் ஒளியில் அவரை அழைக்கின்றார் ஆண்டவர் இயேசு. எரியும் முட்புதரில் மோயிசனை அழைக்கின்றார். வீசும் காற்றில் எலியாவை அழைக்கின்றார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் அழைத்திருக்கின்ற இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் அழைத்திருக்கின்ற ஆண்டவர் இயேசு நம் வழியாக என்ன எதிர்பார்க்கின்றார் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவோடு ஒன்றித்து வாழக்கூடிய அருளை இந்த காலங்கள் நமக்கு கொடுப்பதற்காக நாம் இறைவனிடத்துல ஜெபிப்போம். ஜெபிப்போமா?
எங்கள் அன்பு தந்தையே இறைவா, இதோ உம்முடைய இறை வார்த்தையை நாங்கள் கேட்டு அந்த இறை வார்த்தைக்கு நாங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கை கொண்டு எங்களுக்கு தேவையான எல்லா அருள் வரங்களையும் உம்மிடத்தில் கேட்கின்ற பொழுது நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்கின்ற பொழுது நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்கின்ற எல்லா அற்புதமான செயல்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ கோடான கோடி மக்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பை ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நாம் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு சென்று உயிருள்ள திருப்பலியை நாம் பார்த்து அவரோடு ஒன்றித்து அவருடைய திருவுடலையும் இரத்தத்தையும் உணவாக உட்கொள்ளுகின்ற நாம் அனைவரும் விசுவாசத்தினால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க தேவையான அருளையும் ஆசியும் இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக தந்து வழி நடத்துவாராக. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென்.